thachankuruchi jallikattu வந்தாச்சு.
ஆத்தாடி ஆத்தே, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஐயப்பா, இதுதான் தஞ்சாவூர் குட்டை. தஞ்சாவூர் கரகாட்டம் ஆடுது பாரு, தஞ்சாவூர் குட்டை மாட்டோட.
களமே பதறிருச்சு.
கூட்டம் எல்லாம் தாங்கல, நல்லா அழகா இருந்துச்சு. பார்க்க பார்க்க அவ்வளவு கண்ணுக்கு அவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு, நல்லா இருக்கு.
நிறைய மாடு வந்திருக்கு, மக்கள் நிறைய வந்திருக்காங்க. ஆனா நல்ல மாடுக வரல, விளையாடுற மாடா வரல.
சிறப்பா இருக்குமா, நல்லா இருக்கு. பிரைஸ் இல்லாம எல்லாமே நல்லா ஜல்லிக்கட்டு ஓடிட்டு இருக்கு. மாடு விருப்பமா பிடிக்கிறாங்க.
அக்கா, ஆனால் இது வந்து வேட்டி துண்டு போட்டது தச்சங்குறிச்சியில் ரொம்ப சிறப்பு. உண்மையிலே பிரமாண்டமாக நடத்துனாங்க, நல்லா இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து என்னென்னா ஆடம்பர பரிசு தான் வேணாம், என்னாலும் கொஞ்சம் சிறப்பு பரிசு, கொஞ்சம் சின்ன சின்ன பரிசு போட்டால் கூட கொஞ்சம் இங்கே பிடிச்சோம் அப்படின்னு ஞாபகத்துக்கு வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், நல்லா இருக்கும். மாடு மாடு வெற்றி பெற்றோடனே மாட்டுக்காரங்க பூரா வந்து மேலே கீழே பார்க்குறாங்க, குடியாரையும் பிடிச்சோடனே வந்து எல்லாரையும் பார்க்குறாங்க, என்ன பரிசுங்க பரிசுங்கன்னு. பெரிய பெரிய பரிசு நம்ம ஆடம்பர பரிசு தான் வேணாம்னு சொல்லியிருக்கோம். அதாவது சின்ன சின்ன எதனா ஒரு அமைப்பை அமைச்சு விட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி கொடுத்தாதான் வந்து மாடு வச்சிருக்கவங்களும் விழா நடத்துறவங்களுக்கும் எந்த ஒரு பாகுபாடு இல்லாம நடத்தலாம். ரெண்டாவது காவல்துறை ஒண்ணுனா ஒன்று வரிசையா இன்ன வரை நின்று டியூட்டி பாக்குறாங்க.
கூட்டம் நல்லா ஆட்டம்லாம் முறையா இருக்குது.
எங்க உசுரை கொடுத்தாலும் ஜல்லிக்கட்டு மாடு வைக்கிறாங்க பண்றது எங்களோட பொறுப்பு. எங்களுக்கு
தரமான ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இதுதான் முதல் ஜல்லிக்கட்டு.
தச்சங்குறிச்சினாலே ஸ்பெஷல் தாங்க. ஃபர்ஸ்ட் ஜல்லிக்கட்டுனாலே இவ்வளோ எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு நீங்களே பார்க்குறீங்க.
இது வந்து பாரம்பரியமா ஜனவரி ஒண்ணுக்கே நடத்த வேண்டும்னு இந்த கிராமவாசிகளை சொல்லி கேட்டுக்கிட்டு அந்த மாவட்ட புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டர் அப்ப யார் இருக்காங்களோ அவனை கேட்டு கோட்டி கேட்டு கேட்டுக்கிட்டு நான் ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் சார்பாக நான்
இன்னைக்கு வருஷத்தோட முதல் ஜல்லிக்கட்டு thachankuruchi மண்ணுல இருக்கும். thachankuruchi புனித விண்ணேற்பு அன்னை ஜல்லிக்கட்டு பேரவை பொதுமக்கள் அந்த இளைஞர்கள் சார்பா நடக்கக்கூடிய மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா. சோ வருஷத்தோட முதல் ஜல்லிக்கட்டு, அதுவும் நம்ம புதுக்கோட்டை மண்ணுல கந்தர்வக்கோட்டை பக்கத்துல நம்ம thachankuruchi அப்படின்னு. சோ பயங்கரமான கூட்டம். சோ வருஷத்தோட முதல் ஜல்லிக்கட்டு. சோ ஜல்லிக்கட்டு ஆரம்பிச்சாவே சோ பசங்களுக்கு சரியான கொண்டாட்டம் தான். சோ எல்லாரும் பேருமே வந்து அவ்வளவு ஆர்வமா வந்துட்டு இருக்காங்க. சோ கிட்டத்தட்ட நான் ஆறு மணிக்குள்ள வரலான்னு பார்த்தா ஆறு மணிக்கு முன்னாடியே அவ்வளோ கூட்டம். பட் ஒரு வழியா வந்துட்டு ஸ்டேஜ்ல ஏறியாச்சு. ஸோ நம்ம பக்கத்துல ஃபுல்லா நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் சார் தான் இருக்காங்க. So Siva photography, Gandarvakottai sir இருக்காரு. அடுத்து நம்ம என்ன சார், என்ன சேனல் சார், நம்ம ஹிந்து சார், நியூஸ் சார் அப்படின்ட்டு நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் சார் இருக்காங்க. ஸோ thachankuruchi jallikattu இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்க போகுது. ஸோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். கிட்டத்தட்ட காளைகள் வந்து அறுநூறுக்கு அறுநூறு காளைகள் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. வீரர்கள் வந்து இருநூறு வீரர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஆன்லைன் முறைப்படி வந்துட்டு நடந்துச்சு. ஒரே நாள்ல பதிஞ்சு ஒரே நாள்ல வந்துட்டு ரிசல்ட் வந்துச்சு. இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ரொம்ப ஆர்வமா இருக்கு. அவங்க விளையாடுறாங்களோ இல்லையோ, ஸோ அவங்க வந்துட்டு காலை அவுக்குறாங்களோ இல்லையோ, அதை பாக்குறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப படபடப்பா இருக்கு. எப்படா ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரிக்க விடலாமா அப்படின்னு சொல்லி. ஸோ வாங்க பார்க்கலாம்.
சோ இன்னைக்கு ஜல்லிக்கட்டு அஹ், முத வருஷத்தோட முதல் ஜல்லிக்கட்டு thachankuruchi. சோ எப்படி இருக்கு?
ரொம்ப ஆர்வமாக இருக்குது. பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் இடம் அரேஞ்ச் பண்ணாத அவங்க மட்டும் நடத்திட்டாங்க.
தச்சங்குறிச்சினாவே எவ்வளவு ஸ்பெஷல்னு சொல்லி
தச்சங்குறிச்சினாலே ஸ்பெஷல் தாங்க. ஃபர்ஸ்ட் ஜல்லிக்கட்டுனாலே இவ்வளோ எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு நீங்களே பார்க்குறீங்க. ஸோ நாங்கள் நாங்கள் வந்து இந்த ஊர் கிடையாது. ஆக்சுவலாக நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தோம். நாலு பேர் நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வந்து அதனால் பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் இடம் அரேஞ்ச் எதுவும் பண்ணல. ஸோ அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி எல்லாமே சூப்பர்.
ஓகே, மத்தபடி காளைகளாட்டம் வீரர்களாட்டம் இன்னைக்கு எப்படி இருக்கு? நீங்க பார்த்து முடியும் இந்த நாலு பேட்ச்.
காளைகளான ஆட்டமும் வீரர்களான ஆட்டமும் மிக அற்புதமாகவும் மிக அற்புதமாகவும் செம சூப்பராக இருக்குது.
ஒரு நிமிஷம் அமைதியா இரு ப்ரோ.
வேற லெவலில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜல்லிக்கட்டு பார்க்கறது வந்துருக்கும். ஸோ வேற லெவலில் இருக்கு.
thachankuruchi jallikattu நல்லா சிறப்பாக நடைபெறுகிறது. நல்ல அமோகமா இருக்குது. ஆயி lavanya அவர்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி. எங்களுக்கு இளைஞர் நல்லா நல்லா இருந்துச்சு, நல்லா சிறப்பா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
காளை ஆட்டம் வீரர்கள் கூட்டம்
கூட்டம் எல்லாம் தாங்கல, நல்லா அழகா இருந்துச்சு. பார்க்க பார்க்க அவ்வளவு கண்ணுக்கு அவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு, நல்லா இருக்கு.
இங்க பார்க்கதான் இடம் இல்லையா?
பார்க்க இடம் இல்ல, நிக்க இடம் இல்லாம ரொம்ப இதா இருக்கு. முதல் ஜல்லிக்கட்டுங்கிறதுனால புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு ரொம்ப பெருமையை சேர்த்து கொடுக்குறோம். முதல் ஜல்லிக்கட்டுங்கிறதுனால எங்களுக்கு எங்களை பேட்டி எடுத்த lavanya தங்கச்சி அவர்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமா. thachankuruchi வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜனவரி ஒன்றில் வந்து ஃபஸ்ட்டு ஜல்லிக்கட்டு இதுதான். அதனால் எல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம்மா.
இன்னைக்கு எப்படி இருக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
ரொம்ப சிறப்பாக இருக்குமா, நல்லா இருக்குது. ப்ரைஸ் இல்லாமல் எல்லாமே நல்லா ஜல்லிக்கட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. மாடும் விருப்பமாக பிடிக்கிறாங்க.
காலையெல்லாம் தரமா இருக்குக்கா.
ஓகே.
பாரம்பரிய ஜல்லிக்கட்டு முதல் முறையாக நடக்குது புதுக்கோட்டை மாவட்டத்தில். சீரும் சிறப்புமாக நடக்குது. இளைஞர்களும் அது மாதிரி உற்சாகத்தோட இருக்காங்க. காலை இளைஞர்களும் நல்லபடியாக நடத்திருக்காங்க.
கண்டிப்பா thachankuruchi மண்ணோட பெருமையை சொல்லிருங்க. வருஷத்தோட முதல் ஜல்லிக்கட்டு.
தரமான ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இதுதான் முதல் ஜல்லிக்கட்டு. பாரம்பரிய முறையில அந்த ஜல்லிக்கட்டு செம்மையாக நடந்துக்கிட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு வந்து இந்த ஜனவரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முத முதல்ல வேடிக்கை வந்து நடக்கிறது வந்து எங்களுக்கு எங்கள் எங்கள் பாரம்பரியமாக வேடிக்கை வந்து தச்சு வச்சு நடக்கும் எங்களுக்கு. அதை பொறுத்தளவு நானும் மாடு ஏறம் தான் நான். எங்களுக்கு வந்து இந்த இந்த விஷயத்தில் வந்து ஜல்லிக்கட்டை பொறுத்தளவில் பாரம்பரிய விளையாட்டில் வந்து நடக்கிறது முத முதல்ல எங்கள் உசுரை கொடுத்தாலும் ஜல்லிக்கட்டு மாடு வைக்கிறாங்க படுறது எங்களோட பொறுப்பு எங்களுக்கு. இதை பொறுத்தளவில் அனைத்து அனைத்து மாடுபிடி வீரர்களுக்கும் இந்த ஊர் கிராம சார்பாக எங்களுடைய மாடு வீரர் சார்பாக இது எங்களுக்கு பரிசு எடுத்தோம்னாக்கா எங்களுக்கு வந்து இது சிறப்புனாக்கா எப்படி சிறப்புனாக்கா இதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எங்களுக்கு சிறப்பு தான்.
எப்படி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
எங்க ஜல்லிக்கட்டு இருந்தாலும் இந்த பரிசு தச்சும் ஜல்லிக்கட்டு எங்களுக்கு மிக சிறந்த ஜல்லிக்கட்டு எங்களுக்குன்னு கூட தன்போடு
இருக்கு.
அருமையாக நடத்துகிறாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வருஷ வருஷம் இதே மாதிரி நடத்தணும். பரிசு இல்லாமல் நடத்துறது ரொம்ப எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமா, இன்னைக்கு தச்சங்குறிச்சியில வந்துட்டு எல்லாருமே எங்க பிரைஸ் பிரைஸ்னு பார்த்தா எல்லாருமே துண்டு அந்த வேஷ்டி
மாதிரி கொடுத்தாதான் வந்து மாடு வச்சிருக்கவங்களும் விழா நடத்துறவங்களுக்கும் எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் நடத்தலாம். ரெண்டாவது காவல்துறை ஒன்றுனா ஒன்று வரிசையாக இன்ன வரை நின்று டியூட்டி பார்க்குறாங்க. வருஷம் பிறந்தோன்னா முதல் ஜல்லிக்கட்டு thachankuruchi தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில்.
அந்த வருஷம் பிறந்தோடனே முதல் ஜல்லிக்கட்டு.
முதல் ஜல்லிக்கட்டு சிறப்பாக இருக்கு.
எப்படி இருக்கு காளை ஆட்டம் வீரர்கள் ஆட்டம்?
காளைகளும் சுறுசுறுப்பாக
புதுக்கோட்டை மண்ணுக்கே பெருமை சேர்க்கிற அளவுக்கு.
thachankuruchi jallikattu எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க.
thachankuruchi jallikattu சூப்பரா இருக்குப்பா. நிறைய மாடு வந்திருக்கு, மக்கள் நிறைய வந்திருக்காங்க. ஆனா நல்ல மாடுக வரல, விளையாடுற மாடா வரல. விளையாடுற மாடு வந்தா நல்லா இருக்கும், நல்லா சூப்பரா இருந்திருக்கும். மாடெல்லாம் போக்கு மாடா போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு பரிசை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
பரிசெல்லாம் ஒண்ணும் இல்லை, வேட்டி தான். வேட்டி தான் பழைய மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. வேட்டி கொடுக்குறாங்க எல்லாத்துக்குமே.
ரொக்க பரிசு.
எல்லா மாட்டுக்கும் மந்திரி பெரிய ஆளு ஆளுக்கு ஒரு பரிசு, ரொக்க பரிசு கொடுக்குறாங்க.
சிறந்த காளை வீரர் மட்டும் பைக்.
ஆமா, சிறந்த கால புடிமாடு, புடிமாட்டுக்கெல்லாம் பரிசு இல்லை. சிறந்த வீரர் சிறந்த காளைக்கு பைக் வச்சிருக்காங்க.
இதையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டா நல்லா இருக்கும்.
கொடுக்கணும். இது இல்லை, இது தேவையில்லை, இது தேவையில்லை, பரவாயில்ல, இது தேவையில்லாம செய்யறோம், நல்லா இருக்கும்.
மத்தபடி இன்னைக்கு ஆட்டம் எப்படி இருந்துச்சு?
என்ன ஆட்டம்லாம் பரவாயில்லப்பா.
ஆட்டம் களம் ஒண்ணு.
முத முத புதுக்கோட்டை மாவட்டத்தில் முத மஞ்சுவிரட்டு இதுதான் மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு ஜல்லிக்கட்டு. இந்த வருஷம் நாங்கள் மாடை கொண்டு வந்திருக்கோம். பாரம்பரியமான மஞ்சுவிரட்டு இதுதான். இன்னும் அடைக்கல மாட்டோம்.
இன்னைக்கு கூட்டம் ஆட்டம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு கூட்டம் நல்லா ஆட்டம்லாம் முறையா இருக்குது. மாடு பேர் பேட்டை முனி. நாங்கள் முத காலமாக மாட்டை கொண்டுட்டு வந்திருக்கோம். பாருங்க, மாட்டை காட்டுங்க.
ஓகே ப்ரோ, சொல்லிருங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
அந்த வரேன்.
நாங்கள் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் மதுரை ஊராட்சி மாராம்பட்டிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் போன வருஷம் இதே தச்சங்குறிச்சியில் எங்கள் ஊர் மதுரை சேர்ந்த எங்களுடைய காளை முதல் பரிசு பைக்கு தட்டி சென்றது. பெரிய பெரிய சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த வருடமும் அது மாதிரி நடக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ரெண்டு ஒன்று கேட்டிங்கனாக்கா இந்த இந்த தச்ச thachankuruchi கிராமவாசிகளுக்கு ஒரு அன்பான எங்களுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். நான் நானும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாரம்பரியமாக ஏர்தொழுதல் அந்த இதில் வந்து நான் துணை செயலாளர் இருக்கேன். நான் இருக்கேன். இந்த thachankuruchi மாவட்ட கிராமவாசிகள் நான் நான் சொல்கிற வேண்டுகோள் என்னன்னாக்கா, ஜனவரி ஒன்றுனால எங்கள் தச்சங்குறிச்சிக்கு எங்கள் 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 ஏரியாவில் ஃபஸ்ட்டு வேடிக்கை அங்கே நடக்கும். இது வந்து பாரம்பரியமாக ஜனவரி ஒன்றுக்கே நடத்த வேண்டும்னு இந்த கிராமவாசிகளை சொல்லி கேட்டுக்கிட்டு அந்த மாவட்ட புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டர் அப்போ யார் இருக்காங்களோ அவனை கேட்டு கோட்டி கேட்டு கேட்டுக்கிட்டு நான் ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் சார்பாக நான்
thachankuruchi jallikattu இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு பயங்கர பிரம்மாண்டமா அறுநூறு காளைகள் இருநூறுக்கு மேல வீரர்கள் அப்படின்னு சொல்லி கலந்துக்கிட்டாங்க. சோ அதுலயும் இப்ப வீரர்கள் தம்பி விளையாண்டுட்டு வந்திருக்காங்க. நீங்க எந்த பேட்ச்ல விளையாண்டீங்க?
நம்ம தேர்ட் பிரைஸில் விளாண்டோம்.
Okay okay super. இன்னைக்கு எப்படி இருந்துச்சு வருஷத்தோட முதல் ஜல்லிக்கட்டு? தச்சங்குறிச்சியை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க.
thachankuruchi jallikattu வருஷத்தில் இருபத்தஞ்சு மொதல் ஜல்லிக்கட்டு நல்லா சிறப்பாக நடந்துச்சு. ஆனால் என்ன வேட்டி துண்டு போடுறாங்க. நம்ம வந்து ஆடம்பர பரிசு வேணாம், கொஞ்சம் ஆறுதல் பரிசுனாலும் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். மதுரையிலேருந்து வரோம், மாடு ஏற்றி வரோம், ஒவ்வொரு செலவு. ஏன்னா ஒரு சின்ன சின்ன பரிசு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். மாடு மாடு வெற்றி பெற்றோடனே மாட்டுக்காரங்க பூரா வந்து மேலே கீழே பார்க்குறாங்க. குடியாரையும் பிடிச்சோடனே வந்து எல்லாரையும் பார்க்குறாங்க, என்ன பரிசுங்க பரிசுங்கன்னு அவங்க வேட்டி துண்டை கொடுக்குறாங்க. ஒரு சில மாட்டுக்கு சிறப்பு ரொக்க பரிசு அக்கா. ஆனால் இது வந்து வேட்டி துண்டு போட்டது தச்சங்குறிச்சியில் ரொம்ப சிறப்பு, உண்மையிலே பிரமாண்டமாக நடத்துனாங்க, நல்லா இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து என்னென்னா ஆடம்பர பரிசு தான் வேணாம், என்னாலும் கொஞ்சம் சிறப்பு பரிசு, கொஞ்சம் சின்ன சின்ன பரிசு போட்டால் கூட கொஞ்சம் இங்கே பிடிச்சோம் அப்படின்னு ஞாபகத்துக்கு வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். மா தம்பி மாடு பிடிச்சான், இவ்வளோ ஒரு சின்ன சின்ன பரிசு ஒரு மெடல் போட்டால் நல்லாயிருக்கும். என்ன பண்ணால் அது நல்லாயிருக்கும். பெரிய பெரிய பரிசு நம்ம ஆடம்பர பரிசு தான் வேணாம்னு சொல்லியிருக்கோம். சின்ன சின்ன எதனா ஒரு அமைப்பை அமைச்சு விட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
மத்தபடி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு வீரர்களா களத்துக்குள்ள இறங்கும் போது? இன்னைக்கு வந்த காளைகள் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இன்னைக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு.
ஆ, சொல்லு.
களமே பதறிருச்சு.
ஆ.
காலை பூரா நல்லா சூப்பராக போச்சு. கட்டை பூரா நல்லா காலைக்கு ஏற்ற கட்டை இருந்தாலும் வருஷத்தில் முதல் வேடிக்கைன்றனால வீரர்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பிடிக்கணும், ம- முதல் மாடு நல்லா முதல் ஜல்லிக்கட்டு நல்லா நம்மளும் பிடிக்கணும், மாடு நல்லா போகணுன்ற மாடை அவுத்தாங்க. வீரரும் நல்லா பிடிக்கணும் பிடிக்க போனாங்க. எல்லாம் மாடு வெற்றி பெற
ஆனா இன்னைக்கு காளைகளோட வீரர்கள் தான் பயங்கர, ஒரு மாடு விட மாட்டாங்க.
இது அதெல்லாம் எல்லாரும் நல்லா பிடிப்பாங்க. வருஷத்துக்கு முதல் ஜல்லிக்கட்டு நல்லா பிடிக்கணுமே, எல்லாம் ஆர்வத்தோட இருப்பாங்கல்ல.
அதனால ஒரு மாடு விட்டு வைக்கிறது.
அதெல்லாம் எல்லாத்தையும் நல்லா பிடி பிடிச்சாங்க. எல்லாம் பயலு நல்லா பிடிப்பாங்க.
ஆஹ்.
அவ்வளோக்கா. அடுத்தடுத்து நீ ஜல்லிக்கட்டு பூரா நல்லா நடக்கணும். வாழ்த்துக்கள். நீ என்ன சிறப்பாக இன்னும் மூணு வேடிக்கை இருக்குது. உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு இன்னும் மூணு வேடிக்கை இருக்குது. அது நல்லா நடக்கணும். அதில் என்ன பரிசு போகிறாங்க, அதில் இந்த கார் இதெல்லாம் வேணாம்னு இருக்காங்க. அதுலேயும் கொஞ்சம் பெருமையாக இருக்குது. ஏன்னா ரொம்ப மோட்டிவேஷனு வந்து இந்த ஃபஸ்ட்டு பரிசு அடிக்கணுன்றதுக்கு ரொம்ப சண்டை போடுறாங்க. நான் ஏறணும் நீ ஏறணும் உள்ளே ஓவர் மோட்டிவேஷன் ஆகுது. அவங்களே கட்டைக்கு ஏறுறாங்க. அந்த புதுசாக பிடிக்க வரவங்களாம் பிடிக்க விட மாட்றாங்க.